மமதையோடு வாழ்ந்து வருகிறார்.
வருகிறான்.
அந்த மச்சரிஷி வனத்திலே வாழ்ந்து வரும் நாளையில
எப்படி நாளையில
மரணமில்லா வரங்கள் வாங்கி
வரங்கள் வாங்கி
வாழ்ந்து வரும் காலத்திலே
காலத்தில
ஆதிவெள்ளி கையில
கையிலே
அகஸ்திய மாமுனியும்
மாமுனியோ
அகஸ்திய மகாமுனிவர் இந்த உலகத்தை சமநிலைப்படுத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்.
வனகையிலிருந்து தென்கையை நோக்கி வருகிறான்.
ஆஹ்
அப்படி வருங்காலத்தில் இந்த வச்சரிக்கு வனத்திலே வாழ்ந்து வாழ சொன்னான் மகுடாசுரன்.
ஆஹ்
ஆமா ஆமா
அவன் ஆணவம் கொண்டவன்.
ஆமையா.
எப்படி
யாரையும் மதிக்க மாட்டான்.
ஆனா வாழ்ந்து கேட்க மாட்டான், வருவேற்று பார்க்க மாட்டான்.
இன்னைக்கு நம்ம நாட்டுக்குள்ள சில பேர்கள், ஒரு சில பேர்கள் அப்படித்தானே இருக்காங்க,
அப்படி அம்மா
பார்த்துட்டு பார்க்காத மாதிரி,
வறண்ட குணம் முடிஞ்சவன் அவன் அப்படித்தான் இருப்பான்.
ஆஹ் கண்டும் காணாத மாதிரி.
அம்மா
ஆனா நம்ம அண்ணாச்சியை பொறுத்தளவு அப்படி இல்லை. சுரண்டையில ஒரு என்னைக்கு அதை மறக்கவே கூடாது.
ஆமா.
சுரண்டையில ஒரு மகாநாடு நடந்துச்சு.
வில்லை சங்கத்து மகனாக அவன் அது பத்து வருஷம்.
ஆமா, கீழ சுரண்டையில நம் இருக்கும் கீழப்பாவூர் வில்லிசை கலைஞருடைய சங்கம் சிறப்பாக நடந்துச்சு.
ஆ.
ஆமா
அப்ப நம்மளுக்கு ஒரு கதை கொடுத்திருந்தாங்க.
ஆமா
நம்ம வந்து துணைத் தலைவரா இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னப்படி படிக்க வேண்டாம்.
ஆ ஆமா ஆ நாங்க தான் இருக்கோம்.
இவனை வெளியூர்ல இருந்து உறுப்பினரும் நம்ம அண்ணாச்சியும் தான் இருக்கோம். மணி பனிரெண்டாச்சு.
அவ கூட்டம் இருந்துச்சு, ஆனா வில்லடிக்க கூட்டம் இல்லை.
ஆஹ் பக்கத்துல பக்கத்துல டீ கடைக்கார அண்ணாச்சி மாரியம்மா இன்னும் படிக்கலையே அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா
அப்ப நம்ம செட்டு பக்கவாத்தியம்லாம் போயிடுது ஊருக்கு.
ஆமா ஆ
அப்ப நான் சொன்னேன், நானும் என் வீட்டுக்காரன் தான் இருக்கோம், பக்கவாத்தியங்கள் யாரும் இல்லை, அதனால வேண்டாம் அண்ணாச்சி, நம்ம அடுத்த வருஷம் பார்த்துக்கிடுவோம்னு.
ஆள் இல்லை. ஆமா ஆ
அண்ணாச்சி என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆள் இல்லைன்னு ஏன் நீ நினைக்க, நான் ஒரு தலைமை பாடகரா இருந்தாலும் இன்னைக்கு நான் உனக்கு துணை பாடகர்,
ஆமா ஆமை
ஆமா.
நான் சொல்லுதப்பா உனக்கு சாய்ந்து,
ஆமா
ஜாயிண்ட்.
ஆமா நீ உட்கார்ந்து படின்னு சொல்லி செட்டு ஓனரை குடத்தடிக்க வச்சு
ஆ
ஆ.
அண்ணாச்சி எனக்கு சாய்ந்து சொன்னாங்க.
ஆமா
அத மாதிரி ஒரு தலைக்கணம் இல்லாத ஒரு தங்க திருமகன்.
ஆமா பட்ட பதினோரு ரூபாய்க்கு அடிக்கிற ஒரு வருஷமா வில்லுப்பாட்டுல.
ஆஹ்
இப்ப பதினோரு ரூபாய்க்கு ஒரு வருஷம் வில்லடிப்பாரா? ஒரு நேரத்து கொடைக்கு பதினோரு ரூபாய்க்கு.
ஒரு நேரத்துக்கு பத்தாயிரம் வேணும்னு கேட்டாங்க. ஒரு நேரத்துக்கு
ஆமா ஆமா.
ஆமா
கோயில்ல நாட்டாமையா அட்வான்ஸ் கொடுக்க வரும்போது நாங்க வில்லு அடிக்க வேண்டியது இருக்கு. முக்கால்வாசி வில்லு அங்க அடிச்சுட்டு கால்வாசி இங்க அடிக்க வேண்டியது இருக்கு.
ஆமா ஆமா
ஆஹ் இவங்க பக்கத்துல இருந்து நம்ம ஒரு மூணு நேரம் வில்லு அடிச்சு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா பிசுக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஏன்னா அப்போ உள்ள விலை வேலை கூட
என்ன செலவு இருக்கு?
விலைவாசி. அதனாலே இந்த அகஸ்திய மகாமுனிவரை மச்சரிசி வா என்று கேட்கல, வந்தனம் செய்யல, தலை வணங்கல.
செய்யல. ஆமா,
விரோதியாயிருந்தாலும் வீட்டுக்கு நம்ம தஞ்சமனு வந்துட்டாங்கன்னா வந்தவங்களை ஐயா வாங்க,
பக்கத்து வீட்டுக்காரனா இருந்தாலும் பகாளியா இருந்தாலும் அவரை ஆதரிக்க வேணும்.
ஆமா வீட்டுலே வீடு தேடி நடை ஏறியாச்சுன்னா வாங்க ஐயா தண்ணியை சாப்பிடுங்க.
அன்னைக்கு வாங்க சாப்பிடுங்க.
அவருக்கு ஒரு சேர் எடுத்து போட்டு உட்கார வச்சு ஒரு டம்ளர் தண்ணியை குடிக்க சொல்லி அதுக்கு அப்புறமா தான் கேட்கணுமா, அண்ணாச்சி என்ன சமாச்சாரம்?
ஆமா, ஆ ஆமா, ஒரு நாள் வரமாட்டேன், என்ன வந்திருக்கே?
எப்படி கேட்கணும்? ஆஹ் என்ன சமாச்சாரமா வந்திருக்கேன்னு கேட்கணும்.
ஆமா,
வந்து உட்கார்ந்த ஆள்கிட்ட எங்க வந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்?
என்ன என்ன போறோம், அது கேட்டுக்க வேண்டாமே.
ஆஹ் ஏன் வந்ததே போறாது போலக்கு நினைச்சிருவார் இல்லையா?
ஆமா, ஆ
அதனால பேசணும், பேச தெரிஞ்சு பேசணும்.
ஆ அறிந்து பேச வேண்டும்.
என்ன சம ஆஹ் என்ன சமாச்சாரமா வந்தியேன்னு கேட்கணும்.
ம் அம்மா,
அப்பதானே அவர் விவரம் சொல்லுவாரு. அதே மாதிரி இந்த மச்சரிசி அகஸ்தியரை வா என்று கேளாமல் இருந்த போது அகஸ்திய பெருமான் கோபம் கொண்டார்.
ஆ இந்த போது ஆள் கட்டையா இருந்தாலும் சுருக்குன்னு கோபம் வரும்.
கோபம் வரும்ல, என் கூட சேர்ந்தவர் சுண்டு சொல்லு கேட்க மாட்டாரு.
ஆ கேட்க மாட்டேன்.
எனக்கும் பிடிக்காது சுண்டு சொல்லு கேட்க முடியாது.
ஆமா
ஆஹ் வம்புக்கும் போகக்கூடாது, வந்தா விடக்கூடாது.
ஆமா, அவர் ஈஸ்வரன் பெற்றவர் பெற்றவர்கள் அவர் ஒரு ஆள்.
இந்த உலகத்தை உளுந்தாக திஷ்டித்து உள்ளங்கையிலே தாங்கும் தவை வலிமை வலிமை படைத்தவர் அகஸ்திய மகாமுனிவர்.
அம்மா, மகாமுனிவர் அல்லவா
மச்சரிசி, மிருகங்களுக்கெல்லாம் ஐந்தறிவு, மனிதர்களுக்கு மட்டும்தானே இறைவன் ஆறு அறிவை கொடுத்தார்.
கொடுத்தார்.
ஆறு அறிவை கொண்ட நீ ஓர் அறிவை இழந்து இருந்ததினாலும் வந்தவனை வா என்று மதியாமல் மாட்டுத்தனமாக இருந்ததினாலே, அதாவது மாடுங்கிறது ஒண்ணுதான்.
ஆ இருந்ததாலே ஆ அம்மா
மாடு அப்படின்னு கொஞ்சம் கோபம் வரும்.
ஓ
சரட்டுன்னு வந்தாங்கன்னு வைங்க, பையன் போக வேண்டாம் எரும மாடு மாதிரி போற அப்படின்னா கோபம் வரும்.
ஆ அம்மா
அதே வார்த்தை பசுவா போற மாதிரினா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷப்படுவாங்க.
ரெண்டும் பொருள் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்.
ஆஹ் அதனால நீ வந்தவனை வா என்று மதியாமல் மாட்டுத்தனமாக இருந்ததினாலே உன்னுடைய சிரசு ஓர் ஆயிரம் எருமத்தலையாக முளைக்கும் போ என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ இருந்ததாலே கொடுத்தார்.
அவர் கொடுத்த சாபத்தினாலே கண்டத்துக்கு மேல ஆயிரம் சிரசியா, ஆயிரமே எருமத்தலை.
ஆமா, எழுபத்தலை.
மாமாட்ட ஒரு கணக்கு கேளுங்க, ஆயிரம் எருமத்தலைன்னா கொம்பு எத்தனை இருக்கும்?
ஆ
கண்ணு எத்தனை இருக்கும்? காது எத்தனை இருக்கும்? காது ரெண்டா? எப்படி இருக்கு? மாமா கணக்குல கரெக்டா இருப்பாங்க.
ஆமா,
அப்ப மூக்கு எத்தனை இருக்கும்? நாசி எத்தனை இருக்கும்? அது என்ன ஒரு நாசி? ஒரு ஒரு மூக்குக்கு ரெண்டு நாசி இருக்குல்லையா?
காது
சிரசுக்கு மேலதான் ஆயிரம் சிரசு அப்படிங்கிறத அவனுடைய கை ரெண்டு, கால் ரெண்டு, உடல் ஒன்று, சிரசு ஆயிரம் சிரசு.
ஆமா. சரி.
இந்த ஆயிரம் எருமத்தலை முளைத்ததுனால்தான் மகிஷாசுரன். மகிஷ் அப்படின்னா எரும மாடுன்னு அர்த்தம்.
அர்த்தம்.
அதைத்தான் இப்ப நம்ம மகடாசுரன் மகடாசுரன் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அப்பேற்பட்ட மகிஷாசுரனானவன் ஆயிரம் எருமத்தலை முளைத்த போது
ஆமோ. ஒரே.
என்னத்தை சாப்பிடணும்னு வர டயம் நெருங்குதுல, வயிறு பசி ஆகுது.
ஆமா. சரி.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மனத்தை அழிக்கிறான்.
அழிக்கிறான்.
மனிதராக இருக்கும் போது ஆகாரமா சாப்பிட்டான்.
ஆ சாப்பிட்டான்.
மாட்டு முகம் முளைத்த உடனே மிருகங்களையே சாப்பிட ஆரம்பிச்சான்.
அப்படியே ஆரம்பிச்சா காண்டா மிருகம் கடுவா புலி காட்டா ஆனை கரடி சிங்கம் அடிச்சு பிடிச்சு கொடுக்கிறான்.
மிருகத்தோட மிருகமா சேர ஆரம்பிச்சான். ஆஹ் அதுக்குத்தான் நம்ம வந்து மனிதரா பிறக்க இந்த பிறவி எடுக்கிறதுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
ஆ புண்ணியம் செஞ்சிருக்காங்க. அதுதான் ஆறு அறிவு.
ஆஹ்
ஆறு அறிவு எது கொடுத்தாரோ ஆண்டவன்?
எது கொடுத்தாரு?
ஆறாவது அறிவு பகுத்தறிவு.
பகுத்தறிவு.
ஆறு மாத மிருகங்களுக்கு ஐந்து அறிவு.
ஐயா
ஆனா மனிதனுக்கு மாத்திரம் ஆறு அறிவு ஏன்?
ஏன்?
வரமுறையோடு அந்த வேண்டும்.
ஆமா,
ஆறு மாதம் மிருகம் போல வரமுறை தொப்பி அழிச்சிடக்கூடாது.
எதையும் யோசிச்சு செய்யணும்ல.
அடுத்த வேணா போய் அழிச்சிடக்கூடாது.
ஆமா,
அதுக்கு தான் ஆறாவது அறிவு பகுத்தறிவு.
பகுத்தறிவு.
ஆ என்ன?
இன்னொன்னு பாருங்க, அந்த மிருகத்தினுடைய மிருகத்தை நம்ம சாப்பிட்டோம்னு வைங்க, எந்தெந்த மாமிசம் நம்ம சாப்பிட்டோமோ அந்தந்த மிருகத்தினுடைய புத்தி நம்மளுக்கு கொஞ்சம் இருக்குமா?
ஆமா ஆமா ஆமா. அது சில பேருக்கு இருக்கும்.
ஆஹ் இப்போ இந்த மாட்டுக்கறி ஏழு லோகத்தை கடந்து போகும்போது எந்தெந்த மிருகத்தை நம்ம அடிச்சு சாப்பிட்டோமோ, இங்க நம்ம உப்பு மிளகாய் பொடி மல்லிகை பொடி போட்டு ருசியா எப்படி வரட்டி சாப்பிட்டோமோ, இதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம அங்க போகும்போது பச்சையா அந்த கறியை கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்களாம்.
ஆமா. ம். ஆமா. ஆ அதான்
அதை சாப்பிட்டா தான் இங்க செஞ்ச பாவம் தீருமா.
தீர்மா.
அதுக்குத்தான் கொன்னா பாவம் தின்னா தீரும் இருக்காங்க.
ஆமா.
இதை கேட்டாங்க தாளக்கார மாமா சொல்றாரு, கோழியை திரும்பி போட்டேன் அடிச்சு தின்னாச்சுன்னா தீர்ந்து போச்சுங்கிறாரு. அதுக்கு இங்க உள்ள அர்த்தம் இல்ல, அங்க போகும்போது இந்த மாமிசங்களை எல்லாம் நம்மளுக்கு பச்சையா கொடுப்பாங்களா ஐயா?
அப்ப மசாலா கிசாலா போட மாட்டாங்க,
போட மாட்டாங்க. நம்மளால திங்க முடியுமா?
திங்க முடியாதுல.
அதை தின்னாதான் இங்க செஞ்ச பாவம் தீரும்.
ஆமா.
ஆஹ்
அவர் சடையோடு முடியோடு சன்னியாசி குலத்தோடு பன்னெண்டு வருஷமா இருக்கார்.
இவருக்கு இம்மனே அவர் தானே. பனிரெண்டு வருஷமா தவம் இருந்த போது அவர் மேலெல்லாம் ஒரே ரோமம்,
சட முடி தலை இல்லையே.
தாடி தாடியும் சடா முடியும்.
ஆமா.
எங்க அண்ணாச்சி சஷ்டி அன்னைக்கு போட்டவன் மாலை மூணு மாசத்திலேயே தாடியும் சடாமுடியும் இப்படி இருந்தா பனிரெண்டு வருஷம் ஒரு மனுஷன் தவம் இருந்தாருன்னா அவர் மேனி எப்படி இருக்கும்னு பாருங்க.
என் பாய் சடமுடிய பார்க்கும்போது அவரை பார்க்கும்போது கிடைக்கல.
ஆஹ் வனத்தை எல்லாம் காலியாக்கி சோழியை முடிச்சுட்டான்.
ஏமா வேலை கலைஞர்கள் ஆலயத்துக்கு ஒரு மணி விழா கமிட்டியார்கள் பாடி
இவன் ரிஷி நேர வயிற்றுக்குள்ள போயிட்டார்.
வயதில் போயிட்டாரே.
லிங்கத்துக்கு அழிவு ஏது?
ஆ
இரண்டு லிங்கமும் அவர் தொண்டையில் வந்து சிக்கிக்கிறது.
அவருடைய படம் என் வாய் கணத்துல போய் படுத்துச்சு.
இந்த மகிஷாசுரன் கண்டத்திலே லிங்கம் சிக்கின போது வனம்
மாறிலே
மகுடன் கோட்டை போட்டு வாரான்.
கொண்டு வாராரே
மண்ணால கோட்டை போட்டான்.
ஓட்டை போட்டாரே
மழை பெய்தா கரையும் என்று
கரையோ மன்றே
கல்லால கோட்டை போட்டா
ஓட்டை போட்டார்
கரிமருந்து காகாதென்று
ஆறாறுந்தே
ஈயத்தால கோட்டை போட்டா
கோட்டை போட்டார் ஏ என்று சொல்லி
இலகிவிடும் என்று சொல்லி வெண்கலத்தால் கோட்டை போட்டா வேனலுக்கும் ஆகாதென்று கோட்டை போட்டாச்சு.
போட்டாச்சு.
நம்ம நடந்து போகும்போது வெயில் படும் நம்ம மேல.
அவன் வெயில் போடக்கூடாது,
கொடை பிடிக்க ஆள் வேணும், வாசல்ல தொளிச்சு தூக்க ஆள் வேணும்.
வேணுமே வேணும்.
இந்த டிவி செல்போன் எல்லாம் இந்த இதுல புராணங்கள்ல இல்லல்ல.
அது கிடையாது. அப்போ
அப்ப அதுக்கு தெய்வலோகத்து ரம்பையர்கள் நடனம் ஆடணும்.
ஆமா, ஒரு வழி மேலே அவெல்லாம் நடனம் ஆடணும்ல.
ஆஹ் அவர்கள் நடனம் ஆடணுமானா மேல வேணும் இல்லையா?
ஆ மேலாத்தி வரணும்.
இத்தனைக்கு மேல இருட்டா இருந்தா நல்லா இருக்காது, வெளிச்சம் வேணும்.
ஆமா, அதுதான்
இதுக்கெல்லாம் யார கூப்பிட்டா? பச்சரி சீமனமாதில
வனமாரிலே
மேகத்தை வரவழைத்தா,
வரவழைத்தா
குடையாக பிடிக்க செய்தா,
பெருகே செய்வான்.
வருணனை வரவழைத்தா,
வரவழைத்தா
வாசல் முத்தம் தொளிக்க சொல்வான், வாயு தேவன வரவழைத்து
பெருகே சொல்வா. ஏ வரவழைத்தே
வாசல் முத்தம் பெருக்க செய்வான்,
பெருகே செய்வா.
மின்னல்களை வரவழைப்பான்,
ஏ வரவழைத்தே
வெளிச்சம் போட சொல்வான்,
போட சொல்வா.
இடிகளை வரவழைப்பான், மேளம் அது கொட்ட சொல்வான். அந்த மேளத்துக்கு தகுந்தபடி ரம்பையை வரவழைப்பான், நடனங்கள் ஆட செய்வான், ஊர்வசிய வரவழைப்பான், உல்லாசமா பாட செய்வான், மேனகைய வரவழைப்பான், மிருதங்கமும் போட சொல்வான், சரஸ்வதிய வரவ வரவழை சங்கீதங்கள்.
பாடே சொல்வா. ஏ வாழைப்பா சங்கேரங்கள் வாழே சொல்வார்.
அவன் தேவனல்ல முனிவர்களை தினமும் வந்து பணிய செய்வான். நில்லுங்கய்யா, லிங்கம் என் தொண்டையில இருக்கு, அதனால நீங்க எல்லாரும் இனிமே என்னத்தான் வந்து கும்பிடணும்.
இருக்கு. ஆமா, மகரேஸ்வரரை நாம் கும்பிட வேண்டும்.
ஆஹ் அப்படி மூவர்களை வரவழை
பழித்தே
முடிவணங்கி நிக்க சொல்வான்.
சொல்லுவாயே
மது கூடம் சுமக்க சொல்லி என் வாவி மண்டையில கொட்டுவான்.
சொல்லுவாயே வாயே
கால் பிடி மது குறைந்தா ஓங்கி கண்டத்தில அடிப்பான்.
வாயே
வேலை இச கலைஞர்களும் கோவிலுக்கு வரவே வேணும். அவன் ஆளாக்க மது குறைந்தா அளவில அடிப்பானே. மாப்பிடி மது குறைந்தா மண்டையில கொட்டுவான். மதுபதவங்க ஆனாதானா, மதுபதவங்க ஆனாதானா, மாறு கடலுக்குள்ள முங்குவானே. மது காணாதனா மது கடலுக்குள்ள போய் முங்கிட்டு வருவான் ஐயா.
என் வாய் அங்க போய் முன்னாதான் வயிறு கொடுப்போம்.
ஆஹ்
கடகடன்னு வாயை திறந்து நான் வச்சுக்கோ, அங்க இருக்க மருந்து பூரா வயிற்று கொடுக்கு.
ஆஹ் மதுக்கடல் தண்ணி எல்லாம் போயிடும்,
பிராணியில ஊற்றி கொடுத்தாலும் காணாது.
காணாது காணாது.
அதனால மதுக்கடையில போய் முங்கிட்டான். கட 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 கடன்னு குடிச்சிட்டு தான் வருவான்.
அப்படியே அந்த சண்டாள மகுடாசுரனுக்கு ஆறு மாதம் முழிப்பா, ஆறு மாதம் தூக்கம்.
ஆமா, ஆறு மாதம் மொத்தமா தூங்குவான், ஆறு மாதம் மொத்தமா முழிப்பான்.
ஆஹ் நம்மகிட்ட ஒரு ஆள் இருக்காரு.
இந்த முழிப்பு காலத்துல முழிச்சு போட்டு தூங்கு காலம் வரும்போது ஆறு மாச சாப்பாட்டையும் மொத்தமா சாப்பிடுவோம்.
ஆஹ் அப்படி ஆறு மாசம் தூங்கணும்னா ஆறு மாசம் சாப்பாடு மொத்தமா சாப்பிடணும்.
சாப்பிட்டா தானே தூக்கம் வரும்.
அப்ப அதுக்கு என்ன செய்யலாம்?
ஆறு மாச சாப்பாட்டையும் மொத்தமா சாப்பிட்டாங்கன்னா என்னம்மா சாப்பிட்டான்?
ஏழு அண்டாவில என்ன காய்ச்சினாங்க?
ஏ பாய் மாமன்,
ஏழரை வண்டி மதுக்குடம் சாராயம்.
அதான் கேட்டேன்.
ஒரு நேரத்துக்கு ஒரு கோட்டை அரிசி.
என் வாய் ஏழு வண்டி சாராயம், ஆறு வண்டி கல், அதுக்கெல்லாம் காணாது மது மாமிசம்.
ஆஹ் பாத்தியாடா மாமிசம் எப்படி மாமிசம் என்னது
சைடிஸ் என்ன என்ன எருமக்கடா எருமக்கடா கறி.
பாத்தியாடா? இள வறுப்பா வறுத்திருக்கான்.
ஆமா
பசுவ மாட்டு உப்பு கண்டத்தை பக்குவமா வறுத்திருக்கான். கன்றுக்குட்டி உப்பு கண்டம் கருவா வறுத்து வச்சா,
ஆமா, நான் ருசியா வந்து வச்சிருக்கான்.
எண்ணெய் தேய்ச்சி குளிச்சான்.
ஆ
ஏழரை வண்டி மது குடத்தை அப்படியே தூக்கி அண்ணாந்து ராவா அடிக்கான்.
என் வாங்கி இப்போ ஒரு குவாட்டர் அடிச்சுட்டு ஊரா தோட்டு நக்கிட்டு போனான்.
ஒரு குவாட்டரா மூடியத்தான் மோந்து பார்க்க வேண்டியது, குப்புற குப்புற போய் விழுந்துகிட்டு இருக்கு இப்போ.
ஆ என் வாயு வந்திருக்கானே வரத்தாப்பல ஏன்னு இப்ப செடிக்கு வந்த பணம் வாரி போயிட்டான்ல பனி அந்த அடி அடி.
ஆஹ் ஒரு ஒரு மூடிக்கு இப்படின்னா அப்ப ஏழரை வண்டி சாராயம் குடிச்சவங்க எவ்வளவு பெரிய கெட்டிக்காரங்க.
ஆ என் வாய் அவன் மனுஷனா இல்லைன்னா மிருகமா இருக்குமா?
மிருகத்தோட மிருகம் தானே.
ஆமா.
அப்படி சண்டாள மகடாசூரன் மதுவ குடிக்கான
ஆனவர் ஏ ஆரே
மது குடித்த மயக்கத்தான் மாமிழம் அருந்துதான்
ஆரே
மேல்மலையில் தலைய வைத்து கீழ்கடலில் கால் நீட்டி புரட்ட போட்டு உறங்குதான் புரட்ட போட்டு
தா ஐயே ஆரே உணர்வாரே.
கொடும்பாரி மகடாசூரன். மேல மலைக்கும் கீழே கடலுக்கும் உயரம் சரியா இருக்கு.
ஆமா, மேல மலையில தலை வச்சா கடந்த கடலுக்குள்ள காலை நீட்டினா தெற்கு மலையில ஒரு கை, வடக்கு மலையில ஒரு கை.
ஆஹ்
ஏ பேதவன் மட்ட மல்லாக்க படுத்துதான் பார்த்துக்கோ.
ஒரு காலத்திலே வண்டி மலையாகப்பட்ட பகாசுரன் அப்படித்தான் படுத்திருப்பான் ஐயா.
ஆமா.
ஆஹ் அதே மாதிரி இவன் மேல் மலையில தலையும் கீழ்கடல்ல காலும்
தெற்கு மலையில கை, வடக்கு மலையில கை.
எப்படி இருக்கும்? வலது கை தெற்கு மலையில, இடது கை வடக்கு மலையில.
ஆ ஆ நீளான நெடுவரக்கு புரட்ட போட்டு உறங்குதான் பாரு.
புரட்டை போடும்போது வயிறு தொந்தி இருக்கு பாருங்க.
ஆ ஆமா.
மேல் மூச்சு வாங்கும் போது இந்த ஏர் தலை கீழ் மூச்சு வாங்கும் போது மேல் மூச்சு வாங்கும் போது தேவ முனிவர்கள் நாசி வழியா வயிற்றுக்குள்ள போயிருவாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
கீழ் மூச்சு வாங்கும் போது துள்ளி குதிச்சு வந்து வெளியே வருவாங்க.
வெளியே வந்துருவாங்க.
அப்படி இருக்க பார்த்தார் சிவபெருமான், அம்மா காளியர்களே, எடப்பாகம் இருப்பிடம் நான் தர வேணுமே, ஆனா இப்பேற்பட்ட மகடாசுரனை சம்ஹாரம் செய்து வந்தீர்களானா நான் உங்களுக்கு இருக்க இடமும் எடப்பாகமும் தாரேன்.
சரி. ஆ ஆனால் ஆமா தருகிறேன் என்றால் ஆண்டவன் சிவபெருமான்.
பார்த்தார் எட்டு பேரும்.
சரி.
சுவாமி, அவன் ஒரு ஆணா பிறந்தவன், அவர் பெண்ணா பிறந்தவன், எப்படி வதம் செய்ய முடியும்?
முடியும்.
அம்மா, ஆண்களாலையும் ஆயுதங்களாலையும் மரம் செடி கொடிகளாலையும் அழிவு இல்லைன்னு வர வாங்கினான்.
ஆமா.
பெண்ணால் அழிவு என்று பிரம்மன் விதி அவனுக்கு இருக்கு.
அவ வரத்தை வாங்கல, வாங்கையும் வாங்கிட்டான்.
அதிலையும் கருவில் சுமக்காத கண்ணியின் கையினால எனக்கு மரணம் வரட்டும்னு கேட்டா அதுக்குத்தான் உன்னை பிறவி செய்தோம்.
ஆமா.
நீ சென்றையானால் நிச்சயமாக அவனை வதம் செய்து விடலாம், வந்து நீ வரத்தை வாங்கலாம்.
விடலாம் என்றார்.
அதோடு பாடுநாவலுக்கு அன்பு மாய சக்தி எட்டு பேரும்
ஏ எட்டு பேரும்
ஒருத்தியாக நம்ம போனோமானா அவனை கொல்ல
ஆனா போனோமா முடியாதே.
எட்டு பேரும் ஒரே சொரூபமாகவே வருகிறார்கள்.
அவம்மா
ஈரெட்டு பதினாறு கரங்களோடு என் தாயாகிய முத்தாரம்மா முப்பிடாதி சந்தனமாரி உச்சிமாகாளி காளி வடக்குத்தி அம்மா ஐயா பதினாறு கரங்களோடு
கரங்களோடு சிவாமி அம்மா முத்தாரம்மா ஏ கரங்களோடு
துர்க்கையாக வடிவம்
அவடியோ கொண்டே
ஏ மச்சதிசி
ஏ வனமாதத்தே
மகுடம் கோட்டைய பாப்பா
பாபானா
மகுடம் கோட்டை இப்படிதான் ஏ மகுடாசுரன்
யோ புரே எப்படியோ
பாவி கோட்டை இப்படி
எப்படியோ
ஐயா இப்படிதான் அந்த பாவி அவன்
ஐயோ எப்படியோ ஏய் எப்படியோ
அவன கோட்டைக்குள்ள பாப்பாளா புரட்ட போட்டு உறங்குதான்.
பாப்பா வாரே
இவன உறக்கத்தில
அங்கொருமானா
மூவாயிரம்
வருவா
தூக்கத்தில
கொல்லுமானா
சுவாசம் வந்து
ஏ சேரோ மன்றே
நம்ம என்ன செய்வோம்?
ஐயாவு செய்வான்
அவன் மூத்த மகன் கணபதிய மனசிலையும் ஆதி மூல
கணவதிய
அம்மாளோட சத்தம் கேட்டு ஆணை போலே வாரார ஐயா வாரார அந்த மகுடனை தான் மிதிக்கார
கேட்டே ஏ வாராய ஆரே ஐ வாராய
வாரா ஐயா யானை வந்து அங்க மிதித்த போது
ஒரே
ஆடலைய பாரு
ஆரே அசைய
அவன் கடுவாய
வரவாரைத்தே
அந்த கடுவா வந்து
மிதிக்கும் போதே
ஏ வாரி கண்மூடித்து
பார்க்கலைய
அவன் சிங்கம் அத
வரவாரைத்தே
சிங்கம் வந்து
ஆனதித்த போதே
ஏ சண்டாள
ஏ மகளாசுர
நம்ம என்ன செய்வோம்?
அது செய்வான்
அம்மா ஏது செய்வோம் என்று எண்ணுதாரே.
செய்வான் செய்வான் மகளாசுர அது செய்வான்.
யா எந்த மிருகத்தை அனுப்பினாலும் இவன் உசுப்ப முடியலையே.
முடியலையே.
இனி நாம் யாரை அழைப்பது?
அழைப்பதை யாரும் அழைத்து மிருகத்தோடாக எதிர்ப்பான்
இவனை எழுந்தரிக்க வைக்கணுமானா நம்ம அண்ணன் வந்தா தான் முடியும்.
முடியும். ஆனா தூக்கத்துல கொல்லப்பட தோட்டம் சேரும்.
ஆஹ்
உலகத்துல கொள்வது கடிகாரம் நமக்கு.
இன்னைக்கு நாளைக்கும் தூங்குதவங்கள தட்டி உசுப்பவும் கூடாது.
ஒருத்தரை உப்பு விட்டு நீரான பார்க்கணும்.
ஆஹ்
துணி இருக்கவனை கொண்டு கொள்ளுவத கடிகாரம் தான்.
இருக்க கூடாதுல, கோழைக்கு தானே அந்த வேலை இருக்கும்.
ஆஹா, அந்த எண்ணம் வரும்.
ஆகையினால் அண்ணனா ஆகிய கண்ணனை எண்ணினா என் பெருமாள் கோபால கண்ணன் ஒரு வெள்ளாடு வடிவத்தை கொண்டார்.
எண்ணினால் எண்ணினால் ஆ வெள்ளாடு வெள்ளாடு ஆடு வரும்.
ஏன் வெள்ளாடா வராரு?
ஆ
மத யானை மிதித்தது, இவன் ஆடல அசையல.
சரி,
வெள்ளாடு வடிவம் கொண்டாத்தான் வெள்ளாட்டு கால் குளம் உள்ளங்காலுக்குள்ள இருக்கும் பாருங்க ஒரு குழு குழம்பு நல்லா தான் இருக்கும்.
அந்த குழம்பு குழம்பு ஆமா, அது அந்த விளையாட்டு குழம்பு மட்டும்தான் போதும்.
ஓ, அது கறி குழம்பு. கோபால கண்ணே ஒரு வெள்ளாடு வடிவம்
கண்ணே கண்ணே கொண்டே
வேகமாக
ஓடி வா
அந்த மகுட மார்பில மிதிக்க.
விழிக்காரே.
இந்த வெள்ளாடு மிதித்த உடனே கால் குழம்புட்டு திருக்குனார்ல, அப்ப மட்டும் படக்குன்னு நின்னுட்டானா?
இல்ல இல்ல,
ஏன் பாவைக்கு ஒரு சின்ன சித்தரும்பு கடிச்சது மாதிரி இருக்கியா?
அதானே கேட்டேன்.
அவன் என்ன சின்ன தண்ணி சின்ன உயரமா?
அவன் எப்பேற்பட்ட உருவான்.
எங்க தாளக்கார மாமா மாதிரி ரெண்டு படக்கம் இருப்பானு.
அவன் அப்பா பார்த்துக்க, அவன் அப்பாவை அம்மா குடிக்கிறவங்க ஆளு உள்ள மாதிரி தான் இருப்பான்.
அவ அப்பா பார்த்துருக்கோம்ல,
ஆளு தொழில் நல்லா பார்ப்பான்.
அவ அப்பா நம்ம கூட தானே கடைசி சோழியை முடிச்சிட்டோம்ல.
ஆஹ் வெத்தலைப்பட்ட வாயாத்தான் இருக்கும்.
ஆமா, ஆளு கட்டை ஆளு கலரு, இது என்னத்துக்கு ஆகும்?
ஆமா, கலர் சோப்புடா. ஆமா,
அவ ஐயாவை கடைசி என் கூட வில்லுக்கு வந்து நான் தான் சோழியை முடிச்சிட்டேன்.
இல்ல அவ அண்ணன் வந்து அவன் ஐயா கொஞ்சம் தாத்தா மாதிரி
ஆமா, சண்டாள மகடாசுரனானவன் அப்படி வெள்ளாட்டு கால் குழம்பு பட்ட அப்படி சோழியை முடிச்ச உடனே சிரிக்கியலோ இல்ல, கடைசி வயசாகி போச்சு.
ஆனவன். ஆ
என் கூட வில்லுக்கு வந்தாட்டு பேரு சின்ன பிள்ளை மாதிரி அவன் கண்ணுக்கு தெரியுது.
அவன் கண்ணுக்கு தேடு.
அடியே பெண் சிசுவே, ஆணாக வந்திருந்தார்களா நான் அழிந்திருப்பார்கள் இந்த நேரம்.
ஏன் நீ பெண்ணா இருந்ததுனால அப்படி விட்டு பாக்க
உயிர் பிச்சைத்தாரன் போ வெளியேனா.
ஓடி போய் ஓடி.
பார்த்த அம்மா, அடே மகளா, யார பார்த்து பெண் சிசுவுங்க, எனக்கு உயிர் பிச்சை தாரியா?
ஏய் ஆ ஆ
நான் தாரேன்டா உனக்கு உயிர் பிச்சை என்று கோபம் கொண்டு எட்டு பேரும் அடே ஏடா ஏடா
ஆமா ஆமா. ஏ மகளா சுரா
ஏய் மகுடா
ஆசுரா
இப்ப எழுந்து வாடா
ஆயங்கம்மா.
மகுடாசுரா. அவன் மகுடங்களையாருப்பாடா.